புத்தர் காந்தி பிறந்த பூமியான இந்தியா அமைதி குறித்து பேசும்போது உலகம் அதை கேட்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தமது பொது வாழ்க்கை பயணம் குறித்து பிரதமர் narendramodi புகழ்பெற்ற பாட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரிட்மேனுடன் கலந்துரையாடிய நிகழ்ச்சி இன்று ஒளிபரப்பானது. இதில் பேசிய பிரதமர் தமது குழந்தை பருவம் மிகவும் வறுமையில் கழிந்ததாகவும் ஆனால் அதன் வேதனையை தாம் ஒருபோதும் உணர்ந்ததில்லை என்றும் கூறினார். தமது தந்தையின் தேநீர் கடையில் இருந்தபோது அங்கு வருபவர்களிடமிருந்து தாம் நிறைய கற்றுக்கொண்டதாகவும் அதை பொது வாழ்வில் பயன்படுத்தியதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தாம் எங்கு சென்றாலும் இந்திய மக்களின் எண்ணங்கள் மற்றும் கனவுகளுடன் செல்வதாகவும் எந்த ஒரு உலக தலைவரை சந்திக்கும் போதும் 140 கோடி இந்திய மக்கள் சார்பிலேயே தாம் கைகுலுக்குவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்தியா அமைதியை விரும்புவதாகவும் பாகிஸ்தானுடன் அமைதிக்கான ஒவ்வொரு முயற்சியும் எதிர்மறையான விளைவுகளையே ஏற்படுத்தியதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்தியா அமைதி குறித்து பேசும்போது உலகம் அதை கவனிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். ரயில்வே பணியிடங்கள் உட்பட மத்திய அரசு பணிகளுக்கான தேர்வு மையங்களை தமிழ்நாட்டிலேயே ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தெற்கு ரயில்வேயில் உதவி லோகோ பைலட் பணியிடங்களுக்கான இரண்டாம் கட்ட தேர்வு இம்மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் நிலையில் இதில் பங்கேற்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 90% தேர்வர்களுக்கு தெலுங்கானா மாநிலத்தில் மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தேர்வு எழுதுவது தேர்வர்களுக்கு மிகுந்த சிரமத்தை அளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற குளறுபடிகள் மத்திய அரசு பணிகளில் சேர வேண்டும் என்ற தமிழக இளைஞர்களின் உந்துதலை குறைத்துவிடும் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக அண்ணாமலை தலைமையில் பாஜக போராட்டம் நடத்தும் என அக்கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பாஜக நடத்தும் போராட்டத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்பார்கள் என கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் களம் டாஸ்மாக் ஊழல் மற்றும் மணல் கடத்தல்காரர்களுக்கு எதிராக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தெற்கு ஐரோப்பிய நாடான வடக்கு மாசிடோனாவில் செயல்பட்டு வந்த இரவு நேர கேளிக்கை விடுதி ஒன்றில் நள்ளிரவில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 51 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தலைநகர் ஸ்கோப்ஜிக்கு கிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோகானி நகரில் உள்ள பல்ஸ் என்ற நைட் கிளப்பில் இன்று அதிகாலை 3 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு பாப் இசைக்குழுவின் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த போது வானவேடிக்கை சாதனங்களை பயன்படுத்தியதால் மேற்கூரை தீப்பிடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் நடந்தபோது கிளப்பில் 1500 பேர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சம்பவம் நடந்தபோது அங்கே 1500 பேர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
செர்பியாவின் தலைநகர் பெல்கிரேடில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டக்காரர்கள் கலந்து கொண்ட மாபெரும் போராட்டம் அங்கு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. ரயில் நிலைய கூரை இடிந்து விழுந்து 15 பேர் இறந்ததைத் தொடர்ந்து பரவலான ஊழல் போன்ற காரணங்களால் செர்பியாவில் பல மாதங்களாக அரசாங்க எதிர்ப்பு பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த 12 ஆண்டுகளாக பிரதமர் அல்லது ஜனாதிபதியாக ஆட்சியிலிருந்து வரும் வூசிக்கிற்கு எதிராக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் விவசாயிகள் ஆகியோர் பெரும் திரளாக கலந்து கொண்டுள்ளனர். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அந்நாட்டு அரசு ஊழல் மற்றும் திறமையின்மை குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. மேலும் மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் செர்பியாவை சீர்குலைக்கும் முயற்சியை ஆதரிப்பதாக கூறியுள்ளது. பாகிஸ்தான் நாட்டின் ராணுவ வாகனத்தை பலூச் விடுதலைப்படை எனும் தீவிரவாத அமைப்பு தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் 7க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர் என்ற தகவல் கிடைத்துள்ளது. சுமார் 21 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று மார்ச் 16ஆம் தேதி நடந்துள்ளது. பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவிலிருந்து டாஃப்டான் நகருக்கு தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பாகிஸ்தான் நாட்டு ராணுவ மாகாணத்தில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதற்கு பலூச் தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. அண்மையில் ரயிலை தாக்கிய இந்த அமைப்புதான் அதிலிருந்த பயணிகளை கடத்தியிருந்தது. அதோடு அதில் இருந்த ராணுவ வீரர்களையும் கொன்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தற்கொலைப்படை தாக்குதலாக இருக்கலாம் என அந்த நாட்டின் ராணுவம் தெரிவித்துள்ளது.